வணக்கம் உறவுகளே, நான் இப்போ கண்டியில் நிற்கிறேன். கண்டிக்கு நாம் அந்த நோக்கம் கொட்டையில் தங்கிட்டு போக வரையில் பாடசாலைக்கு உபகரணங்கள் கைகளுக்கு தான் வந்து நான் ஸ்டேஷனரிஸ் பாருங்கள். இந்த பாடசாலை எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள், காட்டுறோம். இதுதான் அந்த பாடசாலை. ரொம்ப பின்தங்கிய இடமா இருக்குது. இந்த பாடசாலைக்கு உபகரணங்கள் கையளிக்கிறது பாருங்கள். நான் ஓட்டோவில் வந்திருக்கிறேன். கொப்பி புத்தகங்களை எடுத்துட்டு
ஸ்கூலை காட்டுங்க, ஸ்கூலெல்லாம்.
பிரின்சிபலில் பேசுவோம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இந்த பாடசாலை இருக்கிற நிலைமையை பாருங்க. இங்கே பிள்ளைகள் மரத்தடியிலிருந்து படிக்கிறார்கள். ஓகே, வணக்கம். நான் இப்போ கண்டியில் இந்த பள்ளிக்கூடத்து எந்த அட்ரஸ் எங்கே?
இது பொத்தப்பிட்டிய நகரத்தில் உள்ள கிரிமட்டிய தமிழ் வித்தியாலயம். இது வந்து பிலிமத்தலாவ நகர்ல இருந்து சரியா 10 கிலோமீட்டர் தூரத்தில் பொத்தப்பிட்டியன்னு அழகிய ஒரு நகரத்தில் தான், கிராமத்தில் தான் எமது பாடசாலை அமைந்திருக்குது. இந்த பாடசாலை
இங்கே எத்தனை பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கிறார்கள்?
இங்கே வந்து 147 மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள்.
ஓகே, 144. இது ஒரு பின்தங்கிய இடம். இந்த ரொம்ப
ஸ்கூல்ல உள்ள கஷ்டமான பிள்ளைகள் கேள்விப்பட்டு சரி யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கிறாரு நிமல் ராஜ். சரிதானே? இப்ப அவர் வந்து என்னன்னு சொன்னா, எங்களுடைய ஸ்கூல்ல நிலைமையை பார்த்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வழியில உதவி செய்யணுங்கிற நோக்கத்துக்காக எமது பாடசாலை தெரிவு செஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு காலையில கால் பண்ணி வந்திருக்காரு. ஆகவே உங்களுக்கு இந்த பெருமதியான பென்சில், இந்த உங்களுக்கு தேவை எழுத தேவையான சாமான் இன்னைக்கு கிஃப்டா தர போறாரு. தந்துட்டு உதவி செய்வார், புரியுதானே? ஆகவே இந்த உங்களுக்கு தெரிந்த பரிசு பொருட்களை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க.
உங்களோட போன அடிச்சு பிரணீத்.